ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து ஆ அமாவாசை, ஆடி அமாவாசையின் ரகசியங்கள். ஆடி அமாவாசையின் ரகசிய தெய்வீக ரகசியங்கள். பொதுவாக வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அமாவாசை பௌர்ணமி ஒரு விசேஷ நாளாக கருதப்படுது. அந்த காலத்திலிருந்து ஆதியிலிருந்து இன்று வரை அமாவாசை பௌர்ணமி எல்லாமே ஒரு விசேஷ நாளாக கருதப்படுது. இதில் வந்து அமாவாசையிலேயே ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிகவும் பிரதானமான அமாவாசையாக நம்முடைய முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே மாதிரி பௌர்ணமி, பௌர்ணமியில் எல்லா பௌர்ணமியும் இருக்கும். அது சித்ரா, அதில் விசேஷமான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இந்த மாதிரி அமாவாசை சாதாரண அமாவாசைகள் எல்லாமே நல்ல பலனை தரும். அதை விட அதிகமாக அது ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிகப்பெரிய அழுத்தமான ஒரு சக்தி தரும். இந்த அமாவாசையில் நம்ம வந்து என்னென்ன செய்யலாம், அந்த அமாவாசையோட சக்தி எப்படி வேலை செய்யுது, அதில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இதே போல் வந்து கிரகணம் நம்ம முன்னோர்கள் பஞ்சாங்கத்தில் வகுத்து வச்சுருக்காங்க. சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், தி திதியில் பிரதோஷம், மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுல நிறைய வகுத்து நமக்கு ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் ஒவ்வொரு நட்சத்திர முறையும் ஒவ்வொரு திதி நாள் முறையும் முறையும் என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், அது அஷ்டமி தேவிக்கு என்ன செய்யணும், பஞ்சமிக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற ஒவ்வொரு நாள் கணக்கை வகுத்து அதுக்கு என்னென்ன பூஜை செய்யணும் அப்படிங்கிறத இந்த சித்தர்கள் வகுத்துருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து ஆடி அமாவாசை தை அமாவாசை வருஷத்தில் இரண்டு அமாவாசை விசேஷமாக கருதப்படுது. இப்போ ஆடி அமாவாசை அப்படிங்கும்போது ஆடி அமாவாசை சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆடி மாதங்களில் ஆடின்னு ஒன்றாந்தேதி சூரிய உதயம் வட கிழக்கு மூலையில் உதிக்கும். அதை வந்து நீர் மூலமாக ஜலம் மூலமாக ஈசானியம்பாங்க. நீர் மூலையில் சூரிய உதயம் உதிக்கும். அப்போ நீர் அமாவாசையாக அது கருதப்படுது. இது ஆடி அமாவாசை, நீர் அமாவாசை. இந்த ஆடி மாத காலங்களில் மழை காலங்கள் பெய்யும். விதைக்கிறதுக்கு உழவர்களுக்கும் மனிதர்களுக்கும் விவசாயம் மழைகள் பெய்ய ஆரம்பிக்கும். அதே நீர் அமாவாசை. அந்த நீர் இந்த நீர்நிலையான ஆடி அமாவாசை ஆடி ஒன்று வட கிழக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து சூரிய உதயம் வடகிழக்குல சரியாக பொருத்தம் அடிக்கும் சூரிய பகவான். இந்த வடகிழக்குல நிற்கக்கூடிய அந்த சூரிய பகவான் மாதமாக இந்த இந்த நீர் மாதமாக இந்த ஆடி அமாவாசை விளங்குது. ஆடி மாதமே நீர் மாதமாக விளங்குது. இந்த மாதங்களில் என்னென்ன பூஜை செய்யணும், இது வந்து எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆடி அமாவாசை அனைத்து தெய்வங்களும் வழிபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா அனைத்து விதமான கோயிலுக்கும் போகலாம். சிவன் கோயிலுக்கும் போகலாம், விஷ்ணு கோயிலுக்கும் போகலாம், காளி கோயிலுக்கும் போகலாம். அனைத்து விதமான கோயிலுக்கும் போய் அந்த ஆலயங்கள் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். இதில் திதி கொடுக்கறது கொடுக்காம இருக்கிறது நல்லது. திதிங்கிறது நமக்கு முக்கியமாக முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமாவாசையாக புரட்டாசி அமாவாசையும் பொருத்தமாக இருக்கும். இதில் வந்து ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் திதி கொடுக்காம தவிர்க்கிறது நல்லது. அந்த சமயத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஆன்மாக்கள் பூமிக்கு வராது. அப்படி பா அப்படி இருக்கும்போது நம்ம ஆடி அமாவாசையும் வழிபாடு முறையும் உங்கள் ஆலய வழிபாடும் சித்தருடைய மலை மேல் இருக்க சிவன் வழிபாடும் சித்தர் வழிபாடும் நம்ம ஆடி அமாவாசை அன்னைக்கு பண்ணுறது நல்லது. அப்படி நம்ம தெய்வங்கள் போய் ஆலயத்தில் போய் பூஜை பண்ணுறதோ ஆலய வழிபாடு செய் செய்யும்போது நமக்கு சாதாரண நாளில் நம்ம பண்ணுற பூஜையை விட மிக அழுத்தமான அதிகமான ஆசீர்வாதமும் தெய்வ பலனும் கிடைக்கும். எப்படிங்கும்போது ஓம் காளி அப்படிங்கிறோம். ஓம் காளின்னு நம்ம நூறு தடவை மற்ற நாள்களில் சொல்கிறோம். இந்த நூறு தடவை சொல்கிறதும் சாதாரண அமாவாசையில் ஆயிரம் தடவை சொல்றதுக்கு சமம். அதே ஓம் காளி அப்படிங்கிறது ஆடி அமாவாசையில் நம்ம சொல்லும்போது ஒரு தடவை சொன்னால் அது பத்தாயிரம் தடவை ஒரு சொன்னதுக்கு சமம். அந்த அளவுக்கு அதனுடைய அதிர்வலைகள் நமக்கு அதனுடைய பலன்கள் வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான ஒரு பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியின் தெய்வீக சக்தியில் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த ஆடி அமாவாசை இருக்கிறது. இதில் மலைகள் இருக்க சிவாலயங்களுக்கு போவாங்க. மலைகள் அந்த சக்தி இறங்கும்போது சிவாலயங்களுக்கும் மலைகளுக்கு சிவாலயங்கள் சித்தர்கள் வழிபாடு இங்கே முழுமையாக நடக்கும். அனைத்து விதமான தெய்வ வழிபாடுகளையும் செய்யக்கூடிய உகந்த மாசமாக இந்த ஆடி அமாவாசை இருக்குது. இது எல்லா கோயில்களுக்கும் போய் நம்ம முழுமையான வழிபாடு நம்ம பண்ணிக்கலாம். இதை தர்ப்பணம் வந்து இந்த ஆடி அமாவாசையிலையும் தை அமாவாசையிலையும் நம்ம பண்ணாமல் தவிர்க்கிறது நல்லது. புரட்டாசி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னோருக்கு நல்லது. முன்னோர்கள் புரட்டாசி அமாவாசையில் அனைத்து விதமான ஆன்மாக்களும் இந்த பூமியில் வந்து இறங்கும், பசி தாகத்தோடு இருக்கும். அப்படி நேரத்தில் நம்ம நீர்நிலையில போய் ஒரு அதை கூட பண்ண அதை அதை அந்த தர்ப்பணம் பண்ணுறவங்களை கூட்டு போய் இல்லாட்டி நமக்கு தெரிந்த முறையிலையோ நம்ம முன்னோர்களுக்கு பண்ணும்போது அவங்களுடைய பேரையும் அதையும் பண்ணும்போது அந்த தர்ப்பணத்தை என்ன செய்வாங்க, வாங்கி ஆனால் அவங்களுடைய ஆத்மா தாகத்தை தீர்த்துக்கிடுவாங்க. ஆத்மாவில் இருக்க தாகத்தையும் பசியும் தீர்த்துக்கிடுவாங்க. அந்த ஆன்மாக்கள் வந்து முக்தி அடையிறதுக்கு மோட்சம் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. முக்தி பெறாத அலையக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் அந்த புரட்டாசி அமாவாசையில் கொடுக்கும்போது நல்லா இருக்கும். அதுபோல் இதில் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் தர்ப்பணம் கொடுக்காம நம்ம வழிபாடு தெய்வ வழிபாட்டில் நம்ம போகிறது நல்லது. அந்த வகையில் வந்து இதே போல் ஆடி அமாவாசை நீர்மூலையில் ஆரம்பிக்குது. ஆடி ஆடி நீர்மூலையில் ஆரம்பிக்குது. அப்படியே வரும்போது ஐப்பசி ஒன்று நடுமையத்தில் வந்துடுது. அதுக்கப்புறம் தை ஒன்றாந்தேதி என்ன செய்யுது, சூரிய பகவான் வந்து தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் வந்துடுது. அந்த தை மாதம் அமாவாசை என்னோடங்கிறது அது அது அப்புறம் பார்ப்போம். இப்போ ஆடி அமாவாசைக்கு நம்ம சிறப்பு பூஜை பண்ணி முக்கியமாக வந்து ஆலயங்களுக்கும் எந்த ஆலயமாக இருந்தாலும் போய் நல்லபடியாக மனமுருக வேண்டி என்னென்ன செய்யணுமோ தெய்வத்தை பக்தியை வளர்த்து பக்திக்கான மந்திரத்தையும் நம்ம காரியத்துக்கான வேண்டுதலையும் வைத்து நாம் வழிபடும் போது அனைத்து தெய்வங்களுடைய தெய்வங்களுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் வரக்கூடிய நல்ல நாட்களையும் நல்ல மாதங்களையும் நல்ல அமாவாசைகளையும் தெய்வீக முறையில் நம்ம பயன்படுத்தி நம்ம ஆன்மாவையும் நம்ம உடம்பையும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓ நமச்சிவாயா.